வாரானே
ஏ மச்சரிசி வனத்துக்குள்ளே
ஏ
அழகா மச்சரிசி வனத்திலே ஆண்டு வந்த வரமுனியாகப்பட்டவன் ஒரு நாள் தினம் உற்றதோர் வேளை ஒரு அழியா வரத்தை நாமல் வாங்க வேண்டும்.
வரமுனி வேலை வேலை ஆ வேண்டுமே
ஆதி சிவனார் தான் அவளுக்கு தருவதற்கு இஷ்டமாவார் என்று ஆதி சிவனாரை நோக்கி தவம் இருப்பதற்கு சித்தமானான்.
அப்படி ஆ சித்தமானா
சும்மா வருகிறானால் தவம் இருப்பது என்று சொன்னால் ஒரு சாதாரண விஷயமா?
ஆ எப்பேற்பட்ட காரியம் எப்படி எப்படி
எப்படி தவம் இருக்கிறான் பாருங்கள். அவள நல்ல குழிய வெட்டி
ஆள நல்ல குழிகள் வெட்டி
அதுல அக்கினிய வார்ப்பானா,
கட்டைகளை வரட்டு வாட
ஏ அக்கினிய தான் வளர்த்து
அக்கினியே தான் வளர்த்து
ஒரு செபுஷிய தான் உருவி
தான் நடுங்கி
அந்த வரமுனி ஆனவள் தான்
ஏ வரமுடி ஆனவன் தாயே மனதிலே எல்லோ
அந்த சிவனாரே நோக்கி நோக்கியல்லோ சிவதவசு இருந்து வாரா
ஏ சிவனாரையே நோக்கி எல்லோ
நோக்கியல்லோ.
தவது இருக்கிறானே.
அவன் பன்னிரண்டு வருடமாக
பன்னிரண்டு வருடமாக
ஏ மச்சரிசி வனத்துக்குள்ளே
அந்த மச்சரிசி வனத்துக்குள்ளே
அந்த வரமுனிதான் அவள்தான்
ஏ வரமுனியானவன் தாயே
ஏ தவமுயற்றி வரவேலே.
ஏ தவம் இருக்கே வார வேலையே
ஏ ஒரு நாள இரு நாளா உற்றதொரு நாளாக பன்னிரண்டு வருட காலம் பாரதவசிருப்பானா ஈராறு வருட காலம் ஏட்டதவசிருக்கானே.
ஐயா ஏ ஆகே ஆகே ஆனே யாழாயே இருப்பானே
வரமுனியானவள் தான் பன்னிரண்டு வருடம் முடிந்து பதிமூன்றாம் வருடத்திலே இந்த வரமுனி செய்த தவம் ஈடேறி வருகதையா.
ஆனவன் தாயே வருடமாக வருடத்திலே செய்த தவாய
அது கைலாசம் வாரது, கைலாசம் வாரது, தவமானது வருகதையோ,
வருகுதையா ஓடே ஆடே கைலாயம் அரானே கைலாயம் அரானே
தவமானது வருகதையா.
ஏ
தவமானது ஈடேறி ஆழிப்பொன்னால் முடிமுழங்கும் கைலாச மாமலைக்கு வருகிறது.
ஆ வருகிறது வருகிறது.
தவத்தை மெச்சினான் ஆண்டவன் வந்து கண்டான்.
அப்படி
எப்பா ஏ தவசிநாதா, தவசிநாதனிடத்திலே ஆண்டவன் என்ன கேட்டான் பாருங்கள்.
ஏ தவசிநாதா, என என்னையா
அப்படி தவம் இருக்கும் தவசிநாதா,
தபசினாதாயே
தவம் இருக்கும் தவசிநாதா, என் மகனை அப்பா வரமோ நீயே, நீ என்னை நோக்கி தவம் இருந்தா அந்த காரணத்தை சொல் மகனே, உனக்கு என்ன வரம் வேண்டுமேடா, உனக்கு மண் வேண்டுமா மனை வேண்டுமா பூமி ஆசானம் வேண்டுமேடா, உனக்கு என்ன வரங்கேல் மகனே, உனக்கு என்ன வரங்கேல் மகனே, உனக்கு அத்தனையும் தாரேன் என்றார்.
தபசினாதாயே வரமுனியே தவமிருந்தாயே சொல் மகனே வேண்டுமாட்டாயே வேண்டுமாயே வேண்டுமாட்டாயே கேள் மகனே கேள் மகனே என்ன வரம் கேள் மகனே,
உனக்கு என்ன வரங்கேல் மகனே,
அத்தனை வரங்களையும் நான் தாரே. ஆ
அப்ப வரமோனியானவள்தான் அந்த ஈசன் கிட்டை சொல்லுவாரா, ஏ ஐயாவே ஆண்டவனே, இந்த ஆனதொரு சொல்லை கேளும் ஐயா, உங்களோட அருளாலே எனக்கு பூமி ஆசானம் வேண்டாம் ஐயா, எனக்கு அழிய வரந்தாரும் ஐயா, சாக வரந்தாரும் ஐயா, ஐயா சங்கரனே சிவனாரே என்றார்.
ஆனவத்தாயே வானே ஆண்டவனே சொல்ல கேளாயே அருளாலே வேண்டாமையோ ஐயா அருமையாயே வரத்த அருமையா
நான் சாக வரந்தாரும் ஐயா,
சங்கரனே சிவனாரே. ஆ
எனக்கு சாகா வரத்தை தாருங்கள், வேற வர வேண்டாம். இந்த வரமுனியாகப்பட்டவன் கேட்டவுடனேயே ஆண்டவன் சொன்னான், அப்பா மகனே, மனுஷனா பிறந்தா என்னைக்காவது ஒரு நாள் சாக்காலம் உண்டடா,
ஆ ஷாவு என்பது கண்டிப்பா உண்டு.
நீ சாவு இல்லாம வரம் கேட்கிறியே, வேற ஏதாவது கேளு என்ற உடனே பார்த்தான், யோசித்தான் இந்த வரமுனி.
அந்த வரம் கிடையாதுடா. வேற எதை கேட்டாலும். ஆமா. ஆ எப்படி கேட்கிறா?
இந்த உலகத்திலே நீங்கள் படைத்தீர்கள் இல்லையா பஞ்சபூதம், அதன் வழியா எனக்கு அழி வரக்கூடாது.
ஆமா, பஞ்சபூதங்கள். ஆ அழிவு என்பது வரக்கூடாது.
மண்மரம், செடி கொடிகள், பச்சூடு பறவைகள், எல்லா ஜீவராசிகளிலும் அழியா வர வேண்டும்.
ஆமா சரிதான். ஆ வேண்டுமே.
ஆயுதத்தால் அழிவில்லை, ஆனால் அழிவில்லை வர வாங்கினான்.
ஆமா
ஆனால் பெண்ணால் அழிவில்லை என்பதை பேதையாக நினைத்தான்.
ஆமா,
ஒரு பெண்ணா நம்மளை வந்து அழிக்கப் போகிறது, அதனால் பெண்ணால் எனக்கு வரம் வாங்குவதை மறந்து ஆண்டவன் இடத்திலே கேட்க ஆண்டவன் யோசித்தான்.
சரிதான். மறந்து
ஆகா, இந்த வரமுனி பெண்ணால் சற்றேனும் மதியாமல் ஒரு ஜடமாக மதித்து விட்டான்.
ஏடா. ஆமா, சரிதான்,
அதனால இவனுக்கு வரத்தை கொடுக்கலாம் என்றுடனே பார்த்தான் ஆண்டவன் வரமுனிக்கு, எப்ப தந்தே நடா உனக்கு வரும்,
கொடுக்கலாம். ஆமா, உனக்கு வருவாயே,
ஏ தந்தே நடா உனக்கு வரும், உனக்கு வரும் என்று வரம் வரமுனிக்கு கொடுப்பானா,
உனக்கு வருவாயே, உனக்கு வருவாய். ஏ தந்தேனடா உனக்கு வருவாயே.
உனக்கு வரும்.
கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் ஏ
ஐய வரங்கள் எல்லாம் வாங்கினானே, ஏ அப்படியே நல்லதென்று நல்லாட்டும் வந்து சம்மதித்து சம்மதிதான் அந்த வரமுனியும் ஆனவர்
வாங்கினானே நல்லதென்று ஏ சம்மதித்து சம்மதித்த ஏ ஆட்டும் என்று
சம்மதித்தான். ததனா
ஆ
அழகா வரங்களெல்லாம் வாங்கினாய்.
வாங்கினான்.
ஒருவனுக்கு ஆன வந்துருமே.
வந்துவிடும் அல்லவா?
வரமுனி வரத்தை வாங்கின உடனே தன்னை மறந்தான், ஆண்டவனை மறந்துட்டான்.
ஆ மறந்தா எல்லாத்தையும் மறந்துட்டான்.
இந்த ஆண்டவன் தான் வரத்தை தந்தாச்சு, அவருக்கு அவருக்கு சமம் நம்ம தானே.
அப்படி
அவரும் அழியாவரம் பெற்றிருக்காரு, நம்மளும் அழியாவரம் தான் இருக்கோம்.
ஈசனுக்கு நிகரா நிக்கிறோமே.
அதனால் வாரவதி அறியாமல் வகை மோசம் போவதென்று அறியாமல் கேடு வருவதென்று தெரியாமல் கெட்ட மதியினாரே ஆண்டவரை வந்தனம் செய்யலே,
அறியாமல் ஆமா அப்படி
நமஸ்கரிக்கல.
இல்ல.
உடனே ஆணவம் திமிர் மமதையாகவே கைலாச மாமலை விட்டு கீழே இறங்கி வருகிறான் வரமுனி.
ஆ போற வாரன்னு ஒரு வார்த்தை சொல்லல.
சொல்ல வரமுனி வந்து எங்கே அமர்ந்திருந்தான் ஐயா?
ஆமா, எங்கே எங்கே
அந்த மஞ்சேரி ஜீவனத்துக்குள்ள
வனத்துக்குள்ளே
அந்த வரமுனி அமர்ந்திருந்தான்.
ஆண்டவன் தாயே
ஆவை அமர்ந்திருக்கும் வேளையிலே ஐயா ரிஷிகளுக்கு தலைவனானே, ஐயா முனிவர்களுக்கு தலைவனானே, அகத்திய முனிகளும் வாராரையா.
வேலையிலே ஆகு தலைவனாகி வாரணையோ
இந்த அகத்தியரும் வாரபோது
வரப்போது
அந்த கண்டதொரு ரிஷிமாரெல்லாம் ஆ நமஸ்காரம் செய்யும் வேளை இந்த சண்டால வரமுனியும் அந்த வரம் பெற்ற ஆணவத்தாலே அவரை சற்றேனும் மதியாமல்
அல்ல ஏழை வரமுனியாயே ஆணவத்தால் மதியாமல்
தலக்கேனந்தானும் கொண்டு ஒரு ஏளனமா அமர்ந்திருந்தான்.
யானே
ஐய ஏளனமா அமர்ந்திருந்தான்.
இருந்தானே
அதை கண்ணல் கண்டார் ரிஷிமாரெல்லாம்
எலனமாவனிருந்தா
ஆணவமா வந்திருந்தான்.
ஏ கண்டானே முடிவனவன். ஆ
ஏ ஐயாவை வரமுனியே, நீங்க ஒரு நாள் இல்லாத நீங்க திருநாள் கோலமாக
வரமுனியே இல்லாதே ஆகு.
ஐயா நீங்கள் ஆணவத்தோடு இருப்பதென்ன?
ஆ என்ன என்ன
ஒரு நாள் இப்படி இருக்க மாட்டீர் ஐயா.
ஆமையா.
தவம் இருக்க போயிட்டு வந்த காலத்திலே இருந்து நீங்கள் ஒரு ஆணவமாலவா இருக்கிறீர்கள்.
ஆ இருக்கிறீரே.
ரிஷிகளுக்கு தலைவனாக இருக்குகின்ற அகத்தியமா முனிகள் வருவதை சற்றேனும் அறியாமல் நீங்கள் இருக்கலாமா என்ற உடனே பார்த்தான் இந்த வரமுனி.
ஆமா இருக்கலாகுமா? ஆ வரமுனியாகப்பட்டவன் என்ன என்ன ஆமா ரிஷிதான்,
அவனுக்கு போதாத காலம். அவரு ரிஷிதான், நானும் ரிஷிதான். அவரு ஈசன்கிட்டத்தான் வரம் வாங்கியிருக்கிறாரு.
நானும் வாங்கியிருக்கிறேன்.
ரெண்டு பேரும் சரிதான். ஆனால் நான் எழுந்து நின்றால் என் முட்டுக்காலுக்கு கீழே இருப்பானே, இந்த குள்ள முனிவனுக்கா நான் எழுந்து வணங்க முடியும், குள்ள முனிவனுக்கா நான் எழுந்து வணங்க முடியும் என்று ஆணவம் திமிரு கொண்டு பேசுவதை பார்த்தான் இந்த அகத்திய மாமுனி.
ஆமா சரிதான். ஆமா
அவர்களை கண்ணு ரெண்டும் தீப்பறக்க கடும் கோபம் வருகிறது அகத்திய மாமுனிகளுக்கு.
அப்படி அப்படியா
கமண்டலத்தில் இருந்து தீர்த்தத்தை எடுத்தான். என்ன செய்தான் பாருங்கள், வரமணி என்று பாராமல் அவன் சாபம் ஏது கொடுப்பானா?
எடுக்கிறா என என்னைய. ஆமா சாபமதை கொடுப்பானே
வரமணி என்று பாராமல்
வர முடியு ஆனவனு
அந்த அகத்திய மாமுனியும்
அகத்தியனோட வாரையிலே
வரமுனியானவனுக்கு வரமுனியானவனுக்கு சாபம் அது கொடுப்பானா?
ஆனவனுக்கு வரமுனி ஆனவனுக்கு வரமுனி ஆனவனுக்கு
ஏ சாபம் அது
ஏ
என்னை சற்றேனும் மதியாமல் என்னை ஏழேனும் செய்ததாலே மட புத்தியோடு பேசினதுனாலே உன் தள்ளையானதுதானே மாட்டுத்தலை உண்டல்ல மாட்டுத்தலை உடனாக நீயும் தான் தான் பிறந்து சம்காராவாயன்றா எரும மாட்டு முகத்தோடு மகுடனா நீ பிறந்து ஈசன் இடஞ்சண்டையிட்டு நீ செத்து நல்ல வடிவாயே செத்து நல்ல
மதியாமல் ஆமலே ஆனே ஆடவனையே ஆகு ஆவல் ஈடுது ஆழ்வாயனாயே முகத்தோடு இருந்து ஈட்டு மடிவாயடா மடிவாயடா
ஒரு சாபம் அது கொடுப்பானா
நீ செத்து மடிவாயடா செத்து மடிவாயடா.
ஏ சாபம் அது கொடுப்பானா.
ஏ
சாபத்தை வாங்கினான் வரமுனி.
ஆமா,
அகத்தியர் கொடுத்த சாபத்தினாலே எருமை மாட்டு தலை மனித உடல் எரும மாடா மாறிட்டான்.
அப்படி. ஆமா, சரிதான்.
அவன் தேவகணம் அழிந்தது மூர்க்கு கணம் பெற்றான்.
ஆ பெற்றா
பார்த்தான் மகுடாசூரனாகவே அவதாரம் எடுத்தான். அந்த மஜ்ஜரிஷி வனத்துக்குலை மகுடாசூரனாகவே அவதாரம் எடுத்து சும்மா இருந்தானா?
சும்மா இருக்கிறானா?
நம்மளுக்கு சாபமிட்ட இந்த ரிஷிகுல வருக்கமே இருக்கக்கூடாது என்று என்ன செய்தான் அந்த வரமணியாகப்பட்டவன் மகுடனாகவே ரூபம் கொண்டு ஐயன் தெய்வ இடுக்கும் செய்யவானா.
அப்படி இருந்து கொண்டு
அந்த சண்டால மகுடாசூர மச்ச ரிஷி வனத்துக்குள்ள ஆண்டு வந்த ரிஷிகளெல்லாம் ஐயா தெய்வ இடுக்கும் செய்வானா
எடுக்குவாக
செய்ய போறான்.
செய்ய போறான்
ஏ சண்டாலே மகுடாசூரே
தெய்வ இடுக்கும் செய்ய போறான்.
ஏ செய்வானா.
இந்த சண்டாலே மகிடா சூரா ஏ
அந்த தேவர்களை சிறை பிடிக்க ஏ சண்டாலே வாரானே.
இறைவிடிக்கு
அந்த கைலாய மலையை நோக்கி மலையே நோக்கி ஏ மகடாசூரே பயணமான
ஏவாராணி மலையை நோக்கி மலையை நோக்கி ஏ கைலாச மலையை நோக்கி
ஏ வாரானே ஒரு முகம்மா. இவன் வருகிற வேளையிலே தேவரெல்லாம் தானங்கள் மகுடனால் சூரனுக்கு அஞ்சு பயந்து நிற்பானா.
விலையிலே ஐயோ
அந்த தேவாதி தேவரெல்லாம் ரிஷிமாரெல்லாம் ஒன்று கூடி அவன் கை காலு பதறுதையோ கை காலு பதறுதையா இந்த மகடா நல்ல சூரனு.
நிப்பானாயே தேவரலாயே ஒன்று கொடி ஐயோ ஐயோ ஏ கையை காலும் பதறுது ஐயோ, கையை காலும் பதறுது ஐயோ.
ஏ மகடா நல்ல சூரனை கண்டு
ஏ
கை காலெல்லாம் பதறுது.
ஆ பதறுகிறது தேவர்கள்.
யாரை பார்த்து?
இந்த அகையில பார்த்து
இந்த மகடாசூரனுக்கு தானம் வை கண்டு அங்கம் பதறுது, ஆவி துடி துடி.
வருகிறான். ஆமா துடிக்குது.
தேவர் என்று பாராமல் சிறை பிடித்து சும்மா இருந்தாரா?
ஆமையா என்ன ஐயா?
என்ன செய்தான் பாருங்கள். அந்த சண்டால மகடாசூரன் தேவர்களை சிறை பிடித்து நல்ல ஆட்டு இறைச்சி மாட்டு இறைச்சி அறுத்து கறி சமைக்க சொல்லி, பூநூல் அரித்தறிந்து மாட்டு உடம்போட சொல்லி, பாட்டால ஒரு சொல்லி, பல்கோமடத சுமக்க சொல்லி, காலால மதிப்பான மதுகுமடத சுமக்க சொல்லி, மண்டையில தட்டினானே ஆட்டு இறைச்சி மாட்டு இறைச்சி மாட்டு இறைச்சி
ஆமா யாரு இளையே ஐயோ இளையே ஆனே ஐயோ ஈயாகே ஏ மாட்டு இறைச்சி
நல்ல அறுத்து கறி சமைக்க சொன்னான், சமைக்க சொன்னார.
ஆட்டு இறைச்சி மாட்டு இறைச்சி மாட்டு இறைச்சி
ஏ மாட்டு இறைச்சி
அடித்து மெல்ல சமைக்க சொன்ன சமைக்க சொன்ன. ஏ
அந்த சண்டால மகடாசூரை கால்பேடி மது துறந்தான், காலால மதிக்கானே முக்காவடி மது குறைந்தான், முட்டி பொட்டடிப்பானா அறபேடி மது குறைந்தான், சாட்டை கொண்டடிப்பானா.
யுரல் ஏ ஆஜு ஐயோ ஆனே சிந்தினா அடிப்பானே
செய்யாத கோரணி எல்லாம் கோரணி எல்லாம்
ஏ கொடுமையெல்லாம்
கோரணி எல்லாம்
இது எல்லாம்
ஏ மகடாசூரை செய்து வாரான் செய்து வாரார்.
செய்யாத கொடுமையெல்லாம் கொடுமையெல்லாம்
ஏ கோரணி எல்லாம்
வாயிலாசுரன் செய்து வாரா செய்து வாரா. ஆ நானா
அழகாய் செய்யாத கோரணிகளெல்லாம் செய்து வருவதை துன்பத்தை அணிவித்த தேவர்களெல்லாம் ஆதி சிவனாரை வந்து கண்டார்கள்.
ஆ தேவர்கள் எல்லாம்
ஐயா சிவனே, நீங்க கொடுத்த வரத்தினால் அந்த வரமுனியாய் இருந்தவன் மகடாசூரன அவதாரம் எடுத்து எங்களை பண்ணாத கோரணி எல்லாம் பண்ணுறான்.
ஏ ஐயா ஆண்டவா, இருந்தவன் சரிதான்.
சிவபூஜை செய்ய விட மாட்டாக்கான், அடன் பூஜை செய்ய விட மாட்டிருக்கிறான்.
ஆவா ஆ விட மாட்டா.
அதனாலே அவனுடைய அட்டுலயத்திற்கு நீங்கள் தான் முடிவு கட்ட வேண்டும் என்பதாக சொல்ல
ஆ.
சொல்ல
அபயம் கொடுத்தான் ஆதி சிவன். ஏ தேவர்களே, நீங்கள் ஒன்று கஞ்ச வேண்டாம், பதற வேண்டாம், பதற வேண்டாமடா.
ஏ ஐயா, வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம்.
நீங்கள் அவன் மகுடாசூரனாக இருந்தவன் என்ன வர வாங்கியிருக்கிறான் தெரியுமா?
இருந்தவன் எப்படி
ஆயுதத்தால் அழிவில்லை, ஆனால் அழிவில்லை, மன்னம் மரம் செடி கொடிகள் பஞ்சபூதத்தால் அழிவில்லை என்பதை வாங்கினான்.
ஆ வாங்கினானே,
ஆனால் ஒரு பெண்ணால் அழிவில்லதை மட்டும் வாங்க மறந்தான்.
மறந்து விட்டான்.
அதனாலே நீங்கள் தேவுக்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஆதி பராசக்தியை நோக்கி நீங்கள் ஒரு திருவேள்வியை நீங்கள் நடத்த வேண்டும்.
ஒன்று சேர்ந்து ஆ வேண்டும் வேண்டும்
அதிலே அம்மை தோன்றி உங்களுக்கு வாழ்த்தி வரம் கொடுப்பாள் என்று சொல்ல, நல்ல அப்படியே நல்லதென்று தேவாதி தேவர்கள் எல்லாம் அழகான வேள்வியை உண்டு செய்தார்கள்.
ஆ என்று சொல்ல தேவர்கள் எல்லாம் ஆமா.
அந்த வேள்வியை வளர்த்து வருகிற நேரம் நாலோ நாற்பத்தெட்டாம் நாளையிலே ஈசனுடைய அருளாலே யார் வந்து தோன்றுகிறாள் ஐயா?
ஆனாலையிலே யார் யாரு
அந்த வேள்வியிலே ஆதி பராசக்தியானவள் தோன்றினார்.
தோன்றினா தோன்றினா
ஆதி பராசக்தி அபயம் கொடுத்தாலேயே தேவுக்களே,
ஏ அம்மா,
அவனை அழிப்பதற்கு சும்மா முடியாது.
சரிதான், முடியாது.
என்னை நாடி ஈசனை நாடி பத்தாம் திருக்கடலிலே பளிங்குமாம் பாறையிலே நாகங்களுக்கு தலைவனாகவே இருக்கின்றானே நாகராஜன்.
ஆமா
நாகராஜனும் நாகக்கன்னி பெண்ணாளும் தவம் இருந்து வர்றா.
சரிதான்.
பிள்ளை இல்லை நீ சொல்லி அவளுக்கு நானே பிள்ளையாக போய் பிறந்து அந்த மகடாயூரனை வதமுடிப்பேன் என்பதாக சொல்ல அப்படியே வாழ்த்து வரம் கொடுக்க தேவர்களெல்லாம் இருக்கிற நேரம் என்ன நடக்கிறது?
ஆமா. ஆ பிறந்து சொல்ல ஆ நேரம்
அம்மை எங்கே வருகிறாள் ஐயா? களை மாறி உருமாறி எங்கே வருகிறாள்?
எங்கய்யா
அந்த பத்த நல்ல கடலிதிலே,
எங்கே ஏ கடலதிலே
ஏ பத்த நல்ல கடலிதிலே, கடலேதிலே அந்த பளிங்கி மாப்பாறையிலே
கடலதிலே கடலதிலே பத்தடலே கடலதிலே
கடலதிலே
அந்த பளிங்கி மாமேடையிலே ஏ
அந்த தவமருக்கும் நாகராயே, அந்த நாகராயே இடமதிலே இடமேதிலே ஆதி பராசக்தி ஆளுவாராளையா.
நாகராஜன் ஏ இடமதிலே இடமதிலே நாகராஜன் இடமதிலே தவம் இருந்தே வருகிறானே.
ஏ வாடையப்பா நாகராஜா, நீ அரியத்தவம் இருந்ததாலே உனக்கு ஆண் பிள்ளை இல்லையடா.
நாகராஜ ஏ இருந்ததாலே அது இல்லையடா.
நீ பெரிய தவம் இருந்ததாலே இருந்ததாலே உனக்கு பெண் பிள்ளை வரும் தாரே நன்றார்
ஏ இருந்ததாலே இருந்ததாலே அது பெரிய தபுவா இருந்ததாலே
ஏ இருந்ததாலே
அது வெண் குழந்தை வர தருவேனடா.
எப்பா நீ பெரிய தவம் இருந்ததினாலே உனக்கு பெண் பிள்ளை வரும்.
பெண் பிள்ளை
மனையால் திருவயிற்றிலே எட்டு நல்ல பிள்ளை பிள்ளை வரம் தருகிறேன் என்று தீர்த்தத்தை பிரசாதத்தை கையிலே கொடுக்க, ஆதி பராசக்தி கொடுக்க தீர்த்தத்தை வாங்கினான்.
ஆமையும் ஆடு ஆ வாங்கின
வாங்கினான். நாக மங்க இடத்திலே கொடுக்க தீர்த்த பிரசாதத்தை உண்டான்.
ஆடு
அப்படி ஒரு உண்டுகிற நேரம் அன்று தங்கி எடுத்த நாள் காலையில் அருணன் உதித்து வருகிற நேரம் அந்த தீர்த்த திறந்து வாழா அந்த செய்யிலையல் நாகமங்கை தீர்த்த உண்ட கிருபையாலே அந்த ஈசனோட அருளாலே அருந்ததியும் கர்ப்பமான நாற்பத்தொரு நாளாகி நாதன் சிவனருளாலே நாடறிய நாற்பது நாள் அந்த சிவனுடைய அருளாலே அந்த அருந்ததியும் கர்ப்பமான அருந்ததியும் கர்ப்பமான ஈசன் சிவன் அருளாலே
அமைய நேரம் வாங்கி ஆடே ஆளே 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 லாலாஜி ஆளே ஆனே ஆளே அருளைய பிறக்கிறாளே பிறக்கிறாளே.
ஏ ஈசன் சிவன் அருளாலே
ஏ
ஈசன் சிவனுடைய அருளாலே அருந்ததி கர்ப்பமாயி ஓரா மாதம் உடையவனை தஞ்சம் என்றால் ரெண்டு மாதம் இடை வந்து சிறுத்துகிறது.
ஆ கர்ப்பமாகி ஆ இருக்கிறது.
மூணாம் மாதம் முகவெழுப்பு, நாலாம் மாதம் நல்ல மாங்கனிகள், ஐந்து மாதம் அங்கமெல்லாம் தங்க நிறம், ஆறாவது மாதம் அரையடக்க முடியலை, ஏழாவது மாதம் எழுந்தரிக்க சோம்பலானா, எட்டாவது மாதம் திட்டுமுட்டு ஆகிறது, ஒன்பதாம் மாதம் ஓலை போலை சுருண்டார்.
ஆமா ஆவடி ஆனால் ஆனா சுழண்டாலே
அந்த பத்தாவது மாதம் பழங்கான வேளை ஈசனுடைய அருளாலே அப்படி இட்டாலே எட்டு முட்டை எட்டு முட்டை ஈசன் சிவே அருளாலே
என்ன ஆகிறது? ஆமா அது எட்டு முட்டை எட்டு முட்டை இட்டாலே எட்டு முட்டையே
எட்டு முட்டை.
ஈசன் சிவனாருடைய அருளாலே. ஏ
அந்த இட்ட நல்ல முட்டையை தான் சிவனார மனதில்.
ஏனே.